ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Karuveppilai podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா சாதத்துக்கு கூட பெசரி கூட சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெறும் கடாயில் நம்ம வறுத்துக்கணும். கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்து நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற விட்டுருங்க. இதே மாதிரி முக்கால் கப்பு அளவுக்கு, ஒரு கப்பு உளுந்துனா முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பெருங்காயம் வந்து தனியாக வறுக்க தேவையில்ல. இந்த கடலைப்பருப்பு உளுந்து வந்து சூடாக இருக்குது. இந்த டைமில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதே கடாயில் மறுபடியும் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, அப்புறம் பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு தோலோடு இருக்கட்டும். இப்போ நல்லா அதையும் வறுத்துட்டு தனியாக எடுத்துருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதையும் லேசாக வறுத்துட்டு அதையும் எடுத்து வச்சுருங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த பூண்டு மிளகாயை மட்டும் முதல்ல அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த கடலையெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை போட்டு அரைக்கணும். கடைசியாக இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்த்துட்டோம்னா அந்த அளவு தெரியாது. கடைசியாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பத்தலைனா மறுபடியும் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி சாதத்தில் இந்த கருவேப்பிலை பொடியும் போட்டு பெசரி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொடியை பார்த்தா க்ரீன் கலர் மாதிரி தெரியாது, லைட்டான க்ரீனாக தான் இருக்கும். இதை நம்ம எண்ணெய் ஊற்றி குழப்பினோம் அப்படின்னா அப்படியே நல்லா டார்க் க்ரீனாக மாறிடும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.